நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் ஆய்வுப் பணியில் ஈடுபட்ட வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் காட்டுப்பன்றிகளை சுடுவதற்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். இதுகுறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், விவசாயிகளுக்கு தொந்தரவளிக்கும் காட்டுப்பன்றிகளை சுடுவதற்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் யானைகளை கட்டுப்படுத்த மின்வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆட்சி முடிவதற்குள்ளாக வனப்பரப்பை முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம் அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
பண் காட்டு பன்றிகளை சுட சொல்லியிருக்கு. இப்போ வந்து வெப்பன்ஸ் வந்துருக்குங்கிறாங்க. இப்போ ஆளுகளை செலக்ட் பண்ணிக்கிட்டு அது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் இனிமேல் எந்த எந்த விதமான தொல்லையும் மிருகங்கள்னால பண்ண காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு தொல்லைகள் வராது. அது வந்து நேற்று கூட திருந கிருஷ்ணகிரியிலேருந்து ஓசூர்லேருந்து ரெண்டு டிஎஃப்ஓ போயிருக்காங்க. வேப்பனஹள்ளியில் ஒரு யானை வந்துருச்சு. யானைகள் வந்து யூஸ்ஃபுல்லாக வருது. ஆனால் பட் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வேலிகள் போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ எல்லா இடத்துலையும் மின்வேலிகள் போட்டு.
திருவொற்றியூரில் இரும்பு குடோனில் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை திருவொற்றியூர் மார்க்கெட் பகுதியில் சோமசுந்தரம் என்பவருக்கு சொந்தமான இரும்பு குடோனில் தீ பற்றி எரிந்தது. தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் பாய்லர் வெல்டிங் செய்து வெட்டி எடுக்கும் பொழுது தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது. இங்கு குடோன்கள் அனுமதியின்றி செயல்படுவதாகவும் அடிக்கடி இதுபோன்று தீ விபத்து ஏற்படுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கும்படி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீங்கள் என்ன பண்ணால் மொத்த கம்பெனியுமே உங்களுக்கு என்னென்ன ரூல் ஆஃப் ரெகுலேஷன் இருக்கோ கவர்மெண்ட்டில் அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும் பண்ணணும்.
எதுவுமே கிடையாது சார். ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரே கிடையாது சார்.
பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே.
இங்கே அங்கே பாருங்க சார்,
நீங்கள் ஏதோ நமக்கு வாடகை வருதுன்ற கணக்கில் எல்லா கடை எல்லாரையும் அனுமதிச்சிட்டிங்கன்னா உள்ளே எது நடந்தாலுமே நாளைக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். பொதுமக்களுக்கு ஆபத்தானாலும் பெரிய பிரச்சனை ஆகிடும்.
ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் இல்லை, ஒரு பேசிக் நீட்ஸ் இல்லை, ஒரு எந்த ஒரு ஃபயர் அண்ட் சேஃப்டி இது கிடையாது.
இரண்டாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு ரூபாய் நோட்டுகளால் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. திருச்சி வரகநேரி நித்யானந்தபுரத்தில் உள்ள முத்துக்கண்ணி மாரியம்மன் கோவிலில் இரண்டாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு அம்மனுக்கு தனலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டது. ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தோற்றத்தில் பக்தர்களுக்கு அருட்பாலித்தார். மேலும் முத்துக்கண் மாரியம்மனுக்கு ஐநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐம்பது ரூபாய், பத்து ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.